இன்னைக்கு நம்முடைய அந்த TET EXAM CLASSல வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ், அதில் வந்து முதல் பாடத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த முதல் பாடத்துலேருந்து தான் நேற்று நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணதுக்கு நான் PDF அனுப்பிச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் வளம், அந்த இயல் 1ல இந்த தமிழ் சொல் வளம் அந்த டாபிக்ல இருந்தா இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த TET EXAM CLASSஐ பொறுத்தளவுக்கு நான் இப்போ உங்களுக்கு அனுப்புகிற நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் அந்த டைப்பில் தான் உங்களுக்கு நான் கொஸ்டின் அனுப்புகிறேன், நோட்ஸ் அனுப்புகிறேன். இப்போ டேரெக்டாக நீங்கள் அந்த 1 மார்க் கொஸ்டின் எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது. ஏன்னா நம்ம TET EXAM பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு பாடத்தை படிக்கிறப்ப அந்த பாடம் எது சம்பந்தமானது, அந்த பாடத்தில் என்னென்ன கண்டென்ட், ஃபர்ஸ்ட் அடிப்படையான விஷயம் என்ன இருக்கு அதை தெரிஞ்ச பிறகு நான் அனுப்புன அந்த 1 மார்க் கொஸ்டின் எடுத்து படிங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். தென் நம்ம படிக்கும்போது என்ன படிக்கிறோம் அப்படின்னு தெரியும். நீங்கள் கிளாஸை கவனிக்காம டைரெக்டாக அதை படித்து மனப்பாடம் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு ஜெயிக்க முடியாது. ஸோ புரிஞ்சு படிங்க, அந்த டாப்பிக்கான அடிப்படை விஷயம் என்ன தெரிஞ்சுட்டு அப்புறம் படிங்க. சரிங்களா? இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் சொல் வளம் அந்த டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து முதல் டாபிக் வந்து நேற்று அனுப்பிச்சிருப்பேன், அதுக்கான கிளாஸ் நான் நாளைக்கு நடத்துகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் வளம் அந்த டாபிக்லேருந்து உங்களுக்கு கிளாஸ் நடத்துகிறேன். இப்போ அந்த கிளாஸ் நடத்துறதுக்கு முன்னாடி நம்முடைய இந்த TET EXAM CLASSல வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணீங்க. நிறைய பேர் ஃபோனை வந்து என்னால் எடுக்க முடியல, ஏன்னா கண்டினியூஸாக ஃபோன் வந்தனால என்னால் எடுக்க முடியல. ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். இந்த TET EXAM பற்றி ஆல்ரெடி ஃபீஸ் எவ்வளோ, எப்படி உங்களுக்கு கிளாஸ் வரும் எல்லாமே நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க அந்த வீடியோ ஒன் டைம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, இந்த தமிழ் சொல் வளம் இந்த டாபிக்ல இருந்தா நான் உங்களுக்கு 1 மார்க் கொஸ்டின் அனுப்பிச்சிருக்கேன். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த சரியான தேர்ந்தெடுத்துக்க அந்த டைப்ல அனுப்பிச்சிருப்பேன். அதுக்கு பிறகு அந்த முக்கியமான விஷயத்துல நான் பாக்ஸ் போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். இப்போ பாருங்க, இந்த தமிழ் சொல் வளம் இது மாதிரி பாருங்க, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும், நல்லா கவனிச்சுக்கோங்க, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் சொல்லாய்வு கட்டுரை. இந்த மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் சொல்லாய்வு கட்டுரையை எழுதியவர் யாருன்னா இந்த தேவநேய பாவாணர். சரிங்களா? இவர் தான் இந்த மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் சொல்லாய்வு கட்டுரை, அதாவது தமிழ் சொல்ல பத்தி ஒரு ஆய்வு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த ஆய்வு கட்டுரை தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா மொழி ஞாயிறு. சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாய்வு கட்டுரை அப்படின்ற தலைப்பில் எழுதியிருக்காரு. இதுல இருந்து எடுக்கப்பட்டதுதான் இந்த தமிழ் சொல் வளம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த மொழி ஆய்வு கட்டுரையிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து தான் உங்களுக்கு பாடப்பகுதியா கொடுத்துருக்காங்க. என்ன தலைப்புல? தமிழ் சொல் வளம். சரிங்களா? இந்த மொழி ஆய்வு கட்டுரை எழுதியவர் தேவநேய பாவாணர், இவர் தான் எழுதியிருக்கார். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? Right, okay.
இப்ப தமிழ் சொல்ல பத்தி, அதாவது நிறைய தமிழ் வார்த்தைகள்லாம் பாருங்க, நமக்கு அது எதுக்காக அந்த தமிழ் வார்த்தை நம்ம குறிப்பிடணும்னு சில பேர் தெரியாது. இவர் சொல்ற இந்த விஷயத்தெல்லாம் பாருங்க, நமக்கே நிறைய விஷயம் புதுசா இருக்கும். ஓ, இந்தந்த இதெல்லாம் இப்படி தமிழ்ல சொல்லுவாங்களா அப்படின்னு நமக்கே ஆச்சரியமா இருக்கும். சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த தமிழ் சொல் வளம், இதுல எந்த தமிழ் சொற்களை அவர் கையாண்டிருக்காரு, எந்த தமிழ் சொற்களை அவர் சொல்லியிருக்காரு அப்படி பாத்தீங்கன்னா பாருங்க, பயிர் வகை சொற்கள். நல்லா கவனிச்சுங்க, பயிர் வகை சொற்கள். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பாத்துங்க, இப்போ ஒரு நம்ம கீரை சாப்பிட்ற கீரையை பார்த்துருக்கீங்க, அதோடைய அடிப்பகுதி எப்படி சொல்லுவோம்? தண்டுன்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ ஒரு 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 அடியிலிருந்து வேற ஒரு புதக்குழியா இருக்கு, அந்த உடைய செடியோடைய அடிப்பகுதி என்ன சொல்லுவோம்? புதர்னு சொல்லுவோம். சரிங்களா? பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி ஒவ்வொன்றுடைய செடியோட அடிப்பகுதி என்னென்ன, அது வளர்ந்து வர்றப்ப, அதாவது ஒரு பயிர் வகைன்னா என்னது, மரம் செடி கொடி எல்லாமே அதில் வந்துடுது. இப்படி அந்த மரம் செடி கொடிகளை பற்றி ஒவ்வொன்றுக்கான தமிழ் சொல் என்ன அப்படின்றத இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது 11 வகையான விஷயம் அதில் சொல்லியிருக்காரு. நல்லா கவனிச்சுங்க, 11 வகையான விஷயம் அவர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அந்த 11 வகையான விஷயத்தை உங்களுக்கு நான் பாக்ஸ் போட்டு நான் நோட்ஸாக அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? சரி, ரைட் சார். இந்த தேவநேய பாவாணர் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் பாருங்க, இந்த ரா இளங்குமரனார், இந்த ரா இளங்குமரனார் வந்து இந்த தேவநேய பாவாணரை பாராட்டுவதற்குரிய பல சொல்லாய்வு கட்டுரையை கொடுத்திருக்காரு. யாருன்னா ஈரா இளங்குமரனார். இது வந்து ஒரு சிறப்பு பகுதியாக உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் என்ன கொடுத்திருப்பாங்கன்னா, உலகத்திலேயே வந்து ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய நாடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மலேசியா. இதெல்லாம் நான் உங்களுக்கு ஒன் மார்க் கொஸ்டின் கொடுத்துருப்பேன். அது இந்த பாடத்தை தவிர்த்து சில முக்கியமான விஷயம்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நான் உங்களுக்கு ஒன் மார்க் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ இந்த பாடப்பகுதியை பொறுத்தளவுக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க. சொல்லாய்வு கட்டுரை பத்தி கொடுத்துருக்காங்க, தமிழ் சொற்கள் பத்தி கொடுத்துருக்காங்க. அந்த தமிழ் சொற்கள் எது சார்ந்ததா இருக்குன்னா இந்த பயிர் வகை சொற்கள் சார்ந்ததா இருக்கு. அதுல 11 வகையா இருக்கு. இந்த 11 வகையை தான் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம புரிஞ்சு படிக்கிறதுல மனப்பாடம் பண்றது தான். அதாவது என்னன்னா, இந்த ஒரு செடியோட அடிப்பகுதி என்ன சொல்லுவோம், அதெல்லாம் நம்ம வந்து மனப்பாடம் பண்றது தான். சரிங்களா? இதுல 11 வகை இருக்கு. இந்த 11 வகை நீங்க மொத்தமா படிச்சீங்கன்னா ஒண்ணு ஒண்ணுக்கு மறந்துடும். இந்த 11 வகையை ஒரு நாளைக்கு 2 வகையா பிரிச்சுக்கோங்க. 4 நாள் 5 நாள் எடுத்து இந்த 11 வகையை முடிச்சிடலாம். ஒரே நாள்ல உட்காந்து படிச்சோம்னா மறந்துடும். ஒரு நாளைக்கு 2 பகுதியை மட்டும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த ஒன் மார்க் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 ஒன் மார்க் கொஸ்டின் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் தான் பாருங்க, இந்த 11 வகையில ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்க. அடிவகை, அடிவகைனா அடிப்பகுதி, தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. சரி, ரைட்டு. தாள், இதை எப்படி எந்த செடி சொல்லுவோம்? இந்த நெல், கேழ்வரகு, அதோட அடிப்பகுதியெல்லாம் தாள்னு சொல்லுவோம். அடுத்து தண்டுன்னு எதை சொல்லுவோம்? இந்த கீரை, வாழைத்தண்டுன்னு சொல்லுவோம், கீரை தண்டுன்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, ஹோல் அப்படின்னு எதை சொல்லுவோம்னா நெட்டி மிளகாய் செடியை சொல்லுவோம். அடுத்து தூறு அப்படின்னு என்ன சொன்னா இந்த குத்துச்செடி புதரை வந்து என்ன சொல்லுவோம், அந்த தூரை தோண்டிடுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாருங்க, தட்டு அல்லது தட்டை, இது எது எப்படி சொல்லுவோம்? கம்பு சோளம், கம்பு தட்டை சோளத்தட்டை சொல்லுவாங்களே, பார்த்து காட்டில் நடந்த வரப்ப சோளத்தட்டை இடிச்சிடாம அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதான் களி அப்படின்னா கரும்பின் அடிப்பகுதியை சொல்லுவோம். களை அப்படின்னா மூங்கிலின் அடிப்பகுதியை சொல்லுவோம். அடுத்து அடி அப்படின்னு என்ன சொல்லுவோம்னா புளி வேம்பு. பாருங்க, இந்த அடி அப்படின்ற வார்த்தை நமக்கு தெரியாது, இந்த களை அப்படின்ற வார்த்தை தெரியாது. மூங்கிலோட அடிப்பகுதி வந்து கலைன்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்படி நான் ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ரெண்டாவது பாருங்க, கிளை பிரிவுகள். அது பாருங்க, தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு, தாவரத்தோட அடிப்பகுதியிலிருந்து அடுத்து ஒவ்வொன்றா மரமா வளர்ந்து வருதியா, அது ஒவ்வொன்றுக்கும் பேர் இருக்கு. பாருங்க, கவை அப்படின்னு என்ன சொன்னா அடிமரத்திலிருந்து பிரியும் மாபெரும் கிளை. அதாவது ஆரம்பத்திலிருந்து ஒரு பெரிய கிளையா வளரணும்ல, அதை வந்து என்ன சொன்னா கவை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் கொடுத்துருப்பேன். மூணாவது பாருங்க, காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். அந்த சுள்ளின்னு என்ன சொல்லுவோம்? காய்ந்த குச்சி, சுள்ளி பறிக்கிட்டான்னு சொல்லுவோம். அது என்னது? காய்ந்த குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் 11 வகைக்கு உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? மூணாவது பாருங்க, நாலாவது பாருங்க, இலை வகை கொடுத்துருப்பேன். அடுத்து கொழுந்து வகை எதாவது சொல்லுவோம். அப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் கொடுத்துருப்பேன். இதை வந்து நீங்க மனப்பாடம் பண்ணணும். 11 மொத்தம் மனப்பாடம் பண்ணாதீங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டா மனப்பாடம் பண்ணுங்க. சரிங்களா? இதுதான் இந்த பகுதி தான் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். இந்த கிளாஸை கவனிச்சுட்டு அப்புறம் அந்த 1 மார்க் கொஸ்டின் எடுத்து படிங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். நான் அடுத்த கிளாஸ்ல இந்த முதல் பகுதி கொஞ்சம் நடத்த வேண்டியிருக்கு, அது பாடல் பகுதி, அதை அடுத்த கிளாஸ்ல நடத்துறேன். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.